ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Guitar வாங்கிட்டேன். நான் சர்ச்சில் வர்ஷிப் பண்ணும், சீக்கிரமாக நான் ஒரு 2-3 கார்டில் நான் பாட்டு வாசித்து வர்ஷிப் பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஓகே, என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். Guitar வச்சுருந்தீங்கன்னாக்க அந்த A major chord, then D major chord, E major chord, மூணே கார்டு தான் நம்ம இது வாசிச்சாவே போதும். தென் எங்கே வாசிக்கணும், எப்படி வாசிக்கணும், இந்த கார்டு வாசிக்கணுமா அந்த கார்டு வாசிக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் தேவையில்லை. ஏ டி இ நீங்கள் எந்த மாற்றி மாற்றி எப்படி வாசித்தாலும் ஓகே, டிஸ்டர்ப் ஆகாது. நீங்கள் லிரிக்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ரைட், வாசிக்கலாமா? ஏ மேஜர் பொசிஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க. கூகுளில் போய் பார்த்தாலும் வரும், இல்லை யூடியூப்பில் பார்த்தாலும் வந்து A D position, then E position, இதெல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரைட், ரொம்ப ஈஸி. பார் கார்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இது ஈஸியாக இருக்கும். A major, then D major, E major. முடிஞ்சிடுச்சு. பாடலாமா? ஏ மேஜர். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். டி உம் கரம் என்னை விலகாதிருக்கும். ஏ என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். டி உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். ஏ மரித்தோரை எழச் செய்வீரென்றால். டி என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். டிஏ தான் ஹை பிச். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பேன். டி கிரகிக்க முடியா ஏ காரியம் செய்வீர். இ சர்வஞானியே ஏ ஆராதிப்பேன், உமை ஆராதிப்பேன். ஓகே, ஸ்டான்ஸா ஏலே ஏ கார்டு. வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். டி உம்மாலன்றி இது யாரால் கூடும். ஏ வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். டி உம்மாலன்றி இது யாரால் கூடும். ஏ ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால். டி என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. டி கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உமை ஆராதிப்பேன். டி கிரகிக்க முடியா ஏ காரியம் செய்வீர் இ சர்வஞானியே திரும்ப ஏ உமை ஆராதிப்பேன். ஓகே, பாட்டு முடிஞ்சிடுச்சு. அது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் பாடுவார். ஏ ஏ என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. இந்த 4 டைமும் ஏவும் இ கார்டும் மாற்றி மாற்றி வாசிக்க வேண்டியது தான். ஏ என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. ஹை பிச் பண்ணலாமா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. ஏ இ திரும்ப ஏ ஏ இ ஏ இ மாற்றி மாற்றி பிடிக்க வேண்டியதுதான். அழகாக நீங்கள் பாடலாம், பயப்பட தேவையில்ல. லிரிக்ஸ் மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை நோட்டில் கூட எழுதி வச்சுக்கலாம். இந்த 3 கார்டும் மாற்றி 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 வாசிக்கலாம். இப்படி தான் அப்படி தான் இல்லை, ஓரளவுக்கு ஏ மீடியமாக, டின்றது ஹை, ஈன்றது லோ. ஏ மத்தியம் கொஞ்சம் சாதாரணமாக பாடுறோம்னாக்கா அது ஏ. என் என் இயலாமையில் மீடியமாக பாடுறோமா? கிரகிக்க முடியா டி பாடுறோம். ஓகே, என் இயலாமையில் சாரி என் தேவன் எனக்கா ஏதா என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. இ என் தேவன் உண்டா இ கீழே அப்படி மாற்றி மாற்றி வாசிக்க வேண்டியதுதான். பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க, இம்பர்ஃபெக்ஷன் ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு போய் வாசிங்க. யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க, குறை சொன்னாலும் கண்டுக்காதுங்க, நீங்கள் வாசிங்க. ஓகே, ஆனால் கார்டு கரெக்டாக இருக்கணும். Thank you. சூப்பரான சாங்.